Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் Helping Others, மற்றவர்களுக்கு உதவுதல். பலனளிக்கும் காரியம்னு பார்த்தா யாருக்காவது எந்த விதத்திலாவது உதவுவதை விட அதிக பலனளிக்கும் விஷயம் எதுவும் இருக்க முடியாது இல்லையா? நாம் யாருக்கும் எதுவும் கொடுக்காமல் கடவுள் நமக்கு கொடுப்பார்னு எதிர்பார்ப்பது முட்டாள்தனமானது. நமக்குள் இருக்கும் நம்பிக்கை பிறருக்குள் விதைத்தால் கடவுள் அதிக நம்பிக்கை நமக்குள் விதைப்பார். நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நேரம் பணம் பல மடங்கு பல ரூபத்தில் நமக்கு திரும்ப கிடைக்கும். நாம் நம் நேரத்தை மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் கடவுள் நமக்கு இன்னும் அதிக நேரம் கொடுப்பார். நாம் மற்றவர்களை ஊக்கப்படுத்தினால் கடவுள் நம்மை பல விதத்தில் ஊக்கப்படுத்துவார். இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. ஒரு கிராமத்தில் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருந்த இளைஞனுக்கு அவனுடைய படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லை என்கிற வருத்தம், விரக்தி. ஒரு நாள் காட்டுப்புறமாக நடந்து கொண்டு செல்லும் போது ரொம்ப அதிகமாக பசி எடுக்க பக்கத்தில் இருந்த ஆப்பிள் மரத்தில் நிறைய ஆப்பிள் பழங்களை பார்க்கிறான். ஒன்றை பறித்து வேக வேகமாக சாப்பிட்டு கொண்டிருக்க அதை பார்த்த தோட்டக்காரன் அந்த இளைஞனை அடித்து விரட்ட, அடிக்கு தப்பிய அந்த இளைஞன் அந்த காட்டு பகுதியில் ஒரு மரத்திற்கு பின் ஒளிந்து கொள்ள அப்போது ஒரு காட்சியை காண்கிறான். அங்கு இரண்டு கால்கள் மட்டும் இருக்கும் ஓநாயை பார்க்கிறான். அதை பார்த்த அவனுக்கு மிகுந்த ஆச்சரியம். ரெண்டு கால்கள் மட்டும் இருக்கும் இந்த ஓநாய் உணவிற்கு என்ன செய்யும், அது எப்படி உயிருடன் இருக்கிறது என்று சிந்தித்துக் கொண்டு இருக்கும் போதே அந்த பக்கம் ஒரு சிங்கம் வந்து அந்த ஓநாய்க்கு தேவையான உணவை கொண்டு வந்து கொடுத்ததையும் பார்க்கிறான். அந்த காட்சியை கண்ட அவனுக்கு உலகத்தில் உள்ள எல்லாருடைய தேவைகளையும் இப்பிரபஞ்சம் கண்டிப்பாக நிறைவேற்றுகிறது என்கிற நம்பிக்கையில் ரெண்டு கால்கள் இல்லாத ஓநாய் கூட சிங்கத்தின் மூலம் உணவு கிடைக்கும் போது என் தேவையையும் பிரபஞ்சம் நிச்சயமாக சந்திக்கும் என்ற நினைப்புடன் ஒரு மரத்தின் மேல் ஏறி அமர்கிறான். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிறது. பசி வயிற்றை கிள்ள ஆரம்பிக்கிறது. உடனே விரக்தியில் மரத்தின் கீழ் இறங்குகிறான். சிறிது தூரம் நடக்கிறான். அந்த வழியாக ஒரு மத போதகர் வருவதைக் கண்டு அந்த போதகரிடம் கோபத்துடன் அந்த கேள்வியை கேட்கிறான். ஐயா, ரெண்டு கால்கள் இல்லாத ஓநாய்க்கு கூட இந்த பிரபஞ்சம் உணவு கொடுக்கிறது. எனக்கு ஏன் இந்த பிரபஞ்சம் உணவு கொடுக்கவில்லை? என் தேவைகள் ஏன் சந்திக்கப்படவில்லைன்னு கேள்வி எழுப்ப அந்த மத போதகர் சின்னதாக புன்முறுவலுடன், இந்த பிரபஞ்சம் உன்னை படைத்தது ரெண்டு கால்கள் இல்லாத ஓநாய் போல் வாழ்வதற்கு அல்ல, நீ சிங்கம் மாதிரி இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த பிரபஞ்சம் உன்னை படைத்திருக்கிறது என்பதை முதல்ல நம்பு அப்படின்னாரு. இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, சிங்கத்தின் வாழ்வை போல வாழ்வில் அனைத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு தனித்தன்மை அறிந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாக நம்ம விளங்கணும் அப்படின்றது புரியுது.
நாமும் அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு புலம்புறதை விட்டுட்டு, மற்றவர்களிடம் பிடுங்கி வாழும் வாழ்க்கையை விட்டுவிட்டு, ஒளிந்து மறைந்து வாழும் வாழ்வை விட்டுவிட்டு, குருட்டு நம்பிக்கையின் வாழ்க்கையை விட்டுவிட்டு, எல்லாவற்றிற்கும் பொறுப்பெடுத்தவர்களாக, தனித்தன்மை அறிந்தவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாக நம்ம விளங்கணும் அப்படின்றதும் புரியுது இல்லையா? மற்றவர்களுக்கு உதவி செய்வது குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? அது கலாத்தியர் 6:2 இருக்கு. ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படி கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போஸ்தலர் 20:35 பலவீனரை ஆதரிக்கவும் பெற்றுக்கொள்வதை விட கொடுப்பதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலையும் உங்களுக்கு காண்பித்தேன் அப்படின்னு இருக்கு. எபிரேயர் 13:16 நன்மை செய்யவும் பகிர்ந்து கொடுக்கவும் மறவாதீர்கள், இத்தகைய பலிகள் தேவனுக்கு பிரியமானவைகள் அப்படின்னு இருக்கு. நம்ம பார்க்க போகும் நபர் இயேசு கிறிஸ்து. நமக்கான அடிச்சுவடுகளை விட்டு சென்ற இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் வாழும்போது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் அப்படின்றது நமக்கு தெரியும். அவர் கப்பர்நகூமில் செய்த அற்புதத்தில் ஒன்றுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு ஜனக்கூட்டம் அதிகம் இருந்ததால் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் போனதால் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கை இறக்கிய சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அது மத்தேயு, மார்க்கு, லூக்கா அதிகாரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கும். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு, அந்த 4 பேரின் விசுவாசம், திமிர்வாதக்காரனின் விசுவாசம், அதை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமா, அவன் எழுந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லோருக்கும் முன்பாக நடந்து போன சம்பவம் நமக்கு தெரியும். அப்போது எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லையே என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்திய சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம யோபு 42:10 யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் அப்படின்றத பாக்குறோம். நாமும் கிறிஸ்து மாதிரி யோபு மாதிரி இருக்குமா? இல்ல அந்த 2 கால்கள் இருந்தும் முடமான சிந்தனையுடன் இருந்த அந்த இளைஞன் மாதிரி இருக்கிறோமா? சிங்கத்தை போல் வாழ்றோமா? இல்ல அந்த ஓநாயை போல வாழ்றோமா? நன்மை செய்கிறவர்களாக இயேசு கிறிஸ்து மாதிரி சுற்றி திரிகிறோமா? யோபு மாதிரி தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்றோமா? நாம எப்படி இருக்கும்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.